அனைவருக்கும் வணக்கம். நான் விக்னேஷ், இயற்கை விவசாயி. ஆ, உழவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. நாட்டுக்காக சேற்றில் உழைப்பவன், நாட்டுக்காக சேற்றில் உழைப்பவன், நம் மக்கள் பசியை நன்கு அறிந்தவன். உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் அனைத்து மக்களுக்கும் ஆ, வணக்கம். இப்போ இங்கே என்ன நடக்க போகுது? ஆற்காட்டில் ஒரு பெரிய ஒரு விஷயம் நடக்க போகுது. என்ன அப்படின்னா, ஆற்காடு அரிசி திருவிழா அப்படிங்கிற ஒரு அருமையான விஷயம் நடக்க போகுது. நம்ம பாரம்பரிய அரிசி வகைகளை சந்தைப்படுத்தி அதில் உள்ள மருத்துவ குணங்களை, அதில் என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குன்னு மக்களுக்கு விழிப்புணர்வு விழிப்புணர்வு கொடுத்து இயற்கை விவசாயிகளை வரவழைச்சு அவங்கள கௌரவப்படுத்தி நாட்டு மாட்டு இனங்களை வ- கண்காட்சிப்படுத்தி அதில் உள்ள ஆஹ், நற்குணங்களை எடுத்து சொல்லி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு ஒரு பெரிய முயற்சி எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. தயவு செய்து எல்லாரும் வந்து சனி மற்றும் ஏப்ரல் பத்து மற்றும் பதினொன்று தினங்களில், சனி மற்றும் ஞாயிறு அன்று தான் நடைபெறுது, விடுமுறை நாட்கள் தான். எல்லோரும் குடும்பத்தோடு வந்து கலந்துக்கணும். இங்கே நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. முக்கியமாக கலையும் கலை சார்ந்த விஷயங்கள் நிறைய நடக்க போகுது. எல்லாரும் ஒரு ஆஹ், எல்லா குடும்பத்தோடு வந்து கலந்துக்கணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.